Who is the Loved One? Allah. Who is Ar-Rahman? Allah. Who is Al-Mannan? La ilaha illallah, Muhammadur Rasulullah. Muhammad is the messenger, to Allah is our return. La ilaha illallah, Muhammadur Rasulullah. Muhammad is the messenger, to Allah is our return. La ilaha illallah, Muhammadur Rasulullah. La ilaha illallah, Muhammadur Rasulullah. Allahu Akbar, Allahu Akbar, Allahu Akbar, Allahu Akbar. All praise is due to the one and only. He is the master of all creation. All praise is due to the one and only. He is the master of all creation.
Munnetra Kazhagam உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் எல்லாம் சேர்ந்து குடியரசுத் தலைவர் வேட்பாளராக நிறுத்தியிருக்கக்கூடிய மீரா குமார் அவர்களை தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்றக் கழகமும் அதனுடைய அரசியல் இயக்கமான மனிதநேய மக்கள் கட்சியும் ஆதரிக்கின்றது. ஆதரிப்பதோடு ஜனநாயக சக்திகள் அனைவரும் அவருக்கு வாக்களித்து குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்க வேண்டுமென தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்றக் கழகம் கேட்டுக்கொள்கின்றது. அடுத்ததாக நெல்லை மாவட்டத்தில் பரவலாக தொழுகைக்கு பாங் சொல்லி மக்களை அழைக்கக்கூடிய அந்த ஒலிபெருக்கியை பல இடங்களில் காவல்துறை சென்று அதை தடை செய்வதாகவும் வழக்கு பதிவு செய்வதாகவும் தகவல் வந்து கொண்டிருக்கின்றன. இது சிறுபான்மை மக்களுக்கு அரசியல் சட்டம் வழங்கியிருக்கக்கூடிய வழிபாட்டு உரிமைகளை பறிக்கக்கூடிய செயலாகும். இது சம்பந்தமாக சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டிருக்கின்றார்கள். அது என்ன உத்தரவு என்றால், ஒலிபெருக்கி சவுண்டு குறைக்க வேண்டும் என்றுதான் போட்டிருக்கிறார்கள் தவிர பறிக்க வேண்டும் என்று போடவில்லை. எனவே இது சம்பந்தமாக தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகமும் மனிதநேய மக்கள் கட்சியும் 3ஆம் தேதி காலை நெல்லை மாவட்ட ஆட்சியாளரை சந்தித்து மனு கொடுக்க இருக்கின்றார்கள். அடுத்ததாக 2011 2016 சட்டமன்றத்தில் இடம்பெற்றிருந்த எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் பேராசிரியர் ஜவஹர்லால் அவர்களும் ஆம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் அஸ்லம் பாஷா அவர்களும் ஆயுள் தண்டனை பெற்று 10 ஆண்டுகள் நிறைவு செய்த 46 இஸ்லாமியர்கள், ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் இருக்கக்கூடிய 7 நளினி, முருகன், சாந்தன் உட்பட அந்த 7 பேர் உட்பட சுமார் 2000 பேர்களையும் தமிழக அமைச்சரவை கூடி அரசியல் சட்டம் உறுப்பு 161 பயன்படுத்தி ஆளுநர் பொது மன்னிப்பிலே விடுதலை செய்ய வேண்டும் என்று சிறை மானியத்தில் பல முறை நாங்கள் வலியுறுத்தி இருக்கின்றோம். ஜனநாயக முறையில் ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் நடத்தியிருக்கின்றோம். அது சம்பந்தமாக இந்த நேரத்தில் தமிழக அரசுக்கு தெரிவித்துக் கொள்வதெல்லாம், மனிதாபிமான அடிப்படையில் தமிழக அமைச்சரவை கூடி ஆயுள் தண்டனை பெற்று 10 ஆண்டுகள் நிறைவு செய்த அனைத்து சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களை, அனைத்து அரசியல் கட்சியைச் சேர்ந்தவர்களையும் தமிழக ஆளுநர் அவர்கள் பொது மன்னிப்பிலே விடுதலை செய்கின்ற வகையில் தீர்மானம் கொண்டு வர வேண்டுமென தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். அதே நேரத்தில் நாடு விடுதலைக்காக நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை சமுதாய மக்களும் பாடுபட்டு இருக்கின்றோம். பாடுபட்டதனுடைய பலனாக நள்ளிரவு 12 மணிக்கு ஆங்கிலேயர்கள் நமக்கு சுதந்திரம் கொடுத்தார்கள். மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் அந்த மகிழ்ச்சியை சீர்குலைக்கின்ற வகையில் புதியதாக ஒரு வரி, மத்திய அரசு CST என்ற புதிய வரியை கொண்டு வந்து நள்ளிரவு 12 மணிக்கு நடைமுறைப்படுத்தி இருக்கின்றார்கள். அந்த நடைமுறைப்படுத்திய நாளை கருப்பு நாளாக தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் கருதுவதோடு நடுவண் அரசு மறுபரிசீலனை செய்ய வேண்டும். இதனால் ஏழை எளிய மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு இருக்கின்றார்கள். ஒரு பொங்கல் ஒரு காஃபி சாப்பிட்டால் 75 ரூபா நடுமையாக நடுத்தர உணவு விடுதியில் அது 75 ரூபாய்க்கு 13 ரூபாய் வரி கட்டக்கூடிய நிலைமையாக இருக்கின்றது. எனவே ஒட்டுமொத்த மக்களுடைய அடிப்படை உரிமைகளையும் பறிக்கக்கூடிய செயலாக இருக்கின்றது GST வரி. இந்த GST வரியை எதிர்த்து ஜனநாயக முறையில் யார் போராட்டம் நடத்தினாலும் ஆர்ப்பாட்டம் நடத்தினாலும் அதை தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் ஆதரிக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய பேர் குணங்குடி RM Hanifa, நிறுவனர், தற்போது தலைமை நிர்வாக குழு உறுப்பினர், தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம்.
தமிழ்நாடு அரசு செயல்பாடு.
தமிழ்நாடு அரசுடைய செயல்பாடு செயல்பாடாகவே இல்லை. மக்களுடைய பணிகள்லாம் அப்படியே ஸ்தம்பித்து போயிருக்கின்றது. தமிழ்நாடு அரசு செயல்படக்கூடிய ஒரு அரசாக இருந்திருக்குமேயானால் தற்போது கொண்டு வந்திருக்கக்கூடிய GST வரியை எதிர்த்து இருப்பார்கள். தற்போது மேற்கு வங்காளம், கேரளா உட்பட பல மாநிலங்கள் எதிர்க்கின்றார்கள். அதே நேரத்தில் தமிழக முதலமைச்சராக ஜெயலலிதா இன்று இருந்திருப்பாரேயானால் அல்லது கலைஞர் இருந்திருப்பாரேயானால் நிச்சயமாக இந்த GST கொண்டு வரக்கூடிய வரியை கடுமையாக சட்டமன்றத்தில் எதிர்த்திருப்பார்கள். தமிழக அரசு இது தமிழக அரசு அல்ல, பாரதிய ஜனதாவுடைய ஒரு அணி அரசாகத்தான் தமிழக அரசு செயல்படுகின்றது என்பது தமுகவுடைய ஆணித்தரமான கருத்தாகும். அதே போன்று தமிழ்நாட்டிலே பசு பாதுகாப்பு படை என்ற போர்வையிலே சமீப காலமாக இதுவரை நாடு முழுவதும் 25 இஸ்லாமியர்களும் தலித்துகளும் கொல்லப்பட்டு இருக்கின்றார்கள். இதற்கு காரணம் பிரதமர் மோடி அவர்கள் தான் பதில் சொல்ல வேண்டும். குஜராத்திலே காந்தி ஆசிரமத்திலே சென்று ஒரு கருத்தை பதிவு செய்கின்றார், மக்கள் உயிர் கொள்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி சில மணி நேரத்திலே ஒரு முஸ்லீம் கொல்லப்படுகின்றார். ஆக இந்த நிலை தொடருவது சரியானதல்ல. நாங்கள் பொறுமை ரொம்ப பொறுத்து இருக்கின்றோம், ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றோம். அந்த நம்பிக்கை தொடர வேண்டும் என்றால் முஸ்லீம்களும் சிறுபான்மை மக்களும் தலித்து மக்களும் பசுவின் போர்வையால் தாக்கப்படுவதை மத்திய அரசு தடுத்து நிறுத்த வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன்.
சிறைவாசிகள் சொன்னீங்க சார், ராஜீவ்காந்தி சிறைவாசிகள் சொன்னீங்க.
தமிழக முதலமைச்சர் இருக்கும்போது ஜெயலலிதா வந்து விடுதலை பண்ணணும்னு சொல்லியே
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், செயல் தலைவர், பொருளாளர் சகோதரர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்தில் பேசுகின்றார்கள். பல்வேறு சட்டமன்ற உறுப்பினர்களும் பேசுகின்றார்கள். அப்பொழுது அந்த சட்டத்துறை அமைச்சர் சொல்கின்றார், முதலமைச்சர் நல்ல முடிவு எடுப்பார் என்று. முதலமைச்சர் ஒன்று வெளிநாட்டில் இல்லை, தமிழ்நாட்டில் தான் இருக்கார், சட்டமன்றத்தில் தான் அவர் இருக்கார். எம்ஜிஆருடைய நூற்றாண்டு விழாவில் விடுதலை செய்யப்படுவார்கள் எதிர்பார்த்தோம், இல்லை. அப்போ இதன் மூலம் என்ன ஆகுகின்றது என்றால் தமிழக அரசு செயல்பாடு சுத்தமாக இல்லை. நடுவண் அரசு என்ன சொல்லுகின்றதோ அதை செயல்படக்கூடிய அரசாகத்தான் இருக்கின்றது. இதில் மனிதாபிமான அடிப்படையில் அந்த சகோதரர் பேரறிவாளன் அவருடைய தந்தை உயிருக்கு ஆபத்தான நிலைமையில் இருந்து கொண்டிருக்கின்றார். அவருடைய தாயார் சட்டமன்றத்திலே தலைமைச் செயலகத்தில் போய் மனு கொடுக்கின்றார், கொடுத்தும் நீதி கிடைக்கவில்லை. பிரதான ஒரு எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய எதிர்க்கட்சியுடைய தலைவரும் கோரிக்கை வைத்திருக்கின்றார். இந்த கோரிக்கையை உடனடியாக தமிழக அரசு பரிசீலனை செய்து நிறைவேற்ற வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம்.
மதுக்கடைகள்லாம் வந்து இப்போ
படுத்தப்பட வேண்டும் என்பது தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இஸ்லாமிய மக்களுடைய கருத்தும் அதுதான், மனித உரிமை ஆர்வலருடைய கருத்தும் அதுதான். இது ஒரு கடையை திறக்கிறது ஒரு கடையை மூடுறதுலாம் சரியானதல்ல. நடுவண் அரசினுடைய செயல் திட்டத்திலே இருக்கின்றது. நாடு முழுவதும் அனைவர்களுக்கும் கல்வி கொடுக்க வேண்டும், பூர்ண மதுவிலக்கை நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்று அதை மாநில அரசு நடைமுறைப்படுத்தி நாடு தமிழகம் முழுவதும் பூர்ண மதுவிலக்கை கொண்டு மதுக்கடைகளை மூடப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. மகிழ்ச்சி.
பேசலாமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். விரட்டப்பட்ட ஷைத்தானிடமிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுகிறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். வஆத்துன் நிசா சதுகாத்திஹின்ன நிஹ்லா. பெண்களுக்கு அவர்களின் மணக்கொடைகளை கொடுத்து விடுங்கள் என்று அல்லாஹ் இந்த வசனத்தில் சொல்லி உள்ளான். அல்லாஹ்வின் சொல் என்றாலே அது கட்டளையாகும். அல்லாஹ் ஆணையிட்டு விட்டான் என்றாலே அது கட்டாய கடமையாகி விடுகிறது. எனவே மகரை கட்டாயமாக கொடுத்து விட வேண்டும். கட்டாயமாக கொடுக்க வேண்டிய மகரை மனமும் வந்தும் மகிழ்வோடும் கொடுங்கள் என்று மொழிபெயர்த்ததால் மகர் என்பது இன்றும் கேள்விக்குறியாகவே இருக்கிறது. இந்த வசனத்தின் அடுத்த தொடரில் ஃபயூதிபுனலக்கும் அன்ஷைஹு மின்ஹு நஃப்ஸன் ஃபகூலு ஹனீஅம் மரீஆ, அதாவது மாப்பிள்ளை கொடுத்த மகரிலிருந்து மணப்பெண்கள் அவர்களாக மனமும் வந்து அதில் எதையேனும் விட்டு தந்தால் மன நிறைவுடனும் மகிழ்வுடனும் அதை உண்ணுங்கள் என்று கூறியுள்ளான்.
மனம் விரும்பினால் என்பது மகரில் இருந்து பெண் விட்டு கொடுப்பதை பற்றி தான் குறிக்கிறது. மகரை கொடுத்து விடுங்கள் என்பது அல்லாவின் சொல். ஆகவே மனம் உவக்கிறதோ இல்லையோ, மனம் விரும்புகிறதோ இல்லையோ, மகிழ்வு ஏற்படுகிறதோ இல்லையோ, பெண்களுக்கு அவர்களின் மனக்கொடைகளை கட்டாயமாக கொடுத்து விடுங்கள் என்பதே சரியான மொழிபெயர்ப்பு ஆகும் என்று கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட பொறுப்புக்குழு தலைவர் ஐ உஸ்மான் கான் அவர்கள் வரவேற்புரை ஆற்றுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடனுமாகிய எல்லாம் வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்தவனாய், எங்கள் இயக்கத்தினுடைய மூத்த முன்னோடியும் எங்களுக்கு மரியாதைக்குரிய அண்ணன் ஃபஸ்லுல் இலாஹி அவர்களுடைய திருமண நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற அனைவரையும் உங்களையெல்லாம் வரவேற்கின்ற ஒரு வாய்ப்பினை பெற்றமைக்கு எல்லாம் வல்ல இறைவனை முதற்கண் நன்றி பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த நல்லதொரு நிகழ்ச்சிக்கு இந்த நிகழ்ச்சியினுடைய கதாநாயகன் மாப்பிள்ளை நாகூர் மீரான் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி தர காத்திருக்கின்ற தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்றக் கழகம் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் மௌலவி ரிஃபாய் ரஷாதி அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சென்னையிலிருந்து வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்றக் கழகத்தின் நிறுவனரும் நிர்வாகக் குழுவினுடைய மூத்த உறுப்பினருமாகிய மரியாதைக்குரிய அண்ணன் குணங்குடி ஹனிஃபா அவர்களே, நமக்கெல்லாம் நம் முன்பாக இறைவசனம் ஓதி அமர்ந்திருக்கின்ற செல்வி இஸ்ரா அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற மௌலவி LKM Haja Moideen Riyazi அவர்களே, அதிரை ஜமீல் அவர்களே, மௌலவி இக்பால் மதனியுடைய மருமகனார் மைத்துனர் அப்துல்லா அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மறுமலர்ச்சி தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அருமை சோதரர் ரசூல் மெய்தீன் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னோடி தலைவர்கள் ஒருவரான அருமை அண்ணன் மஹபூப் ஜான் அவர்களே, இந்த பகுதியினுடைய செயலாளர் ஹயாத் முகமது அவர்களே, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய மாநில துணைத் தலைவர் கோதர் மெய்தீன் அவர்களே, நெல்லை கிழக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் அருமை அண்ணன் LKS Meeran Moideen அவர்களே, TSMO Hasan அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வாழ்த்துறை வருகை தந்திருக்கின்ற மௌலவி ஹுசைன் மன்பி அவர்களே, இன்னும் உங்கள் அனைவரையும் ஒவ்வொருவரையும் பேரை சொல்லி அழைப்பதற்கு தான் ஆசை. காலத்தின் அருமை கருதி இங்கே வருகை தந்திருக்கின்ற அனைத்து சகோதரர்களும் சகோதரிகளையும் வருக வருக என இருவிட்டார் சார்பாக வரவேற்றமனாக வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி அமர்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
கண்ணியத்திற்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் பேரருளால் நடைபெறக்கூடிய ஒவ்வொரு திருமண நிகழ்ச்சிகளிலும் அங்கே முக்கியத்துவப்படுத்தி மேடையிலே உரையாற்றுவதற்காக கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்களை தான் அழைத்து கொண்டு இருப்பார்கள், அழைத்து வைத்திருப்பார்கள். ஆனால் என்னுடைய இல்ல திருமணத்தை பொறுத்தவரையில் மேடையிலே பார்த்தீர்கள் என்று சொன்னால் அரசியல்வாதிகள் தான் அதிகமாக இருப்பார்கள். ஏன் அரசியல்வாதிகளை ஃபஸ்லுல்லாஹி அழைத்து கொண்டிருக்கிறார் என்ற கேள்வி நீண்ட நெடுங்காலமாக இருந்து கொண்டே இருக்கிறது. அதை நாம் தெளிவுபடுத்தியாக வேண்டும். மல்லா யஷ்குருன்னாச யஷ்குருல்லா, மனிதர்களுக்கு நன்றி செலுத்தாதவரை அல்லாஹுக்கு நன்றி செலுத்தவனாக ஆக மாட்டான் மனிதன். என்னை பொறுத்தவரையில் இங்கே அரசியல்வாதிகள் என்று சொன்னாலே பல விமர்சனங்கள் இருக்கும். அரசியல்வாதிகள் என்று சொன்னால் வாக்குறுதிகளை காப்பாற்ற மாட்டார்கள் என்று நிறைய சொல்வார்கள். அதில் நானும் பாதிக்கப்பட்டவன் தான். மனிதன் ஒரு நாணயத்திற்கு இரு பக்கங்கள் இருப்பது போல அரசியல்வாதிகளுக்கும் இரு பக்கங்கள் இருக்கின்றது. எல்லா விஷயங்களிலுமே நல்லதை சொல்வார்கள். அரசியல்வாதிகள் என்று சொன்னால் மட்டும் விமர்சனம் மட்டும்தான் இருக்கு, நல்லதை சொல்ல மாட்டாங்க. நாங்கள் குர்ஆன் ஹதீஸ் மார்க்கம் என்று சொன்ன பொழுது, அடித்து விரட்டப்பட்ட பொழுது, பேச முடியாமல் இருந்த பொழுது, காவல்துறையினரை கொண்டு நசுக்கப்பட்ட பொழுது, சாதாரண ஒரு பொதுக்கூட்டத்திற்கு மாவட்ட ஆட்சித்தலைவரும் எஸ்பியும் வந்து முகாமிட்டு கூட்டத்தை நடத்திய பொழுது யாரால் நாங்கள் பாதிக்கப்பட்டோம்? உலமா பெருமக்களால் பாதிக்கப்பட்டோம். அப்படி நாங்கள் மூட்டை பூச்சியை நசுக்கிற சமயத்தில் எங்களுக்கு பின்புலமாக இருந்தவர்கள் கண்ணியத்துக்குரிய அரசியல்வாதிகள் தான். அவர்களை நாங்கள் என்றுமே நான் மறக்க மாட்டேன், மறக்க முடியாது. மற்ற நிகழ்ச்சிகளிலே, தௌஹீத் நிகழ்ச்சிகளிலே, தௌஹீத் கல்யாணங்களிலே மௌலைகள் பாராட்டப்படலாம். எங்களுடைய திருமண இலாஹி இல்ல திருமண நிகழ்ச்சிகளிலே நான் கௌரவிப்போது எங்களை நிகழ்ச்சி நடத்துவதற்கு தமிழ்நாட்டிலே எங்கேயுமே பொதுத்துறையிலே கூட்டம் நடத்த முடியாது. 1987 88களிலே கமாலுதீன் மதனுடைய சொந்த ஊரில் நடத்த முடியாது. இக்பால் மதனுடைய மணப்பாறையில் நடத்த முடியாது. இக்பாலுடைய மதனுடைய மைத்துனர் அப்துல்லா அவர்கள் வந்திருக்கிறார்கள். அதிரை தாவூத் தௌஹீதுடைய ஜமீல் காக்கா வந்திருக்கிறார்கள்.
அதனால தான் தெளிவாக சொல்கிறேன், தொண்டியிலே நடத்த முடியாது. அப்படி இருக்கும் பொழுது மேலப்பாளையத்திலே தான் நாங்கள் பொதுக்கூட்டத்தில் நடத்தினோம். தமிழ்நாட்டிலே முதல் முதலாக பொதுக்கூட்டத்தை நடத்தினோம். எப்படி நடத்தினோம்? அரசியல்வாதிகளுடைய பின்பலம்.